Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த பிரண்டையை வச்சு தாங்க துவையல் செய்ய போகிறோம். இந்த துவையல் வந்து ஒரு ஹெல்த்தியான துவையல் ரெசிபிங்க. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. அவ்வளோ சத்துக்கள் இருந்த பிரண்டையை வச்சு எப்படி துவையல் சேர்த்துன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த பிரண்டை வந்து எப்படி நம்ம சுத்தம் செய்யலாம்னு பார்க்கலாங்க. ரொம்ப எலசாக இருக்க பிரண்டை வந்து எடுத்துக்கலாம். இந்த பிரண்டையில் வந்து அரிப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம சுத்தம் செய்ய போகிறதுக்கு முன்னாடி கைகளில் வந்து இதுமாதிரி எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த எண்ணெய்லாம் எடுத்துக்கலாங்க. நல்லா கைகள் ஃபுல்லாக அப்ளை பண்ண பிறகு இப்போ இந்த பிரண்டையை வந்து நம்ம சுத்தம் செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. பிரண்டையில் பார்த்தீங்கன்னா இதுமாதிரி கணு கணுவாக இருக்கும். ஒவ்வொரு கணுவும் தனித்தனியாக உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி எடுத்த பிறகு கத்தி யூஸ் பண்ணி இது போல் அந்த ஓரங்களில் கத்தி வச்சு யூஸ் பண்ணும்போது நம்ம ஈஸியாக வந்து நார் வந்து ரிமூவ் ஆகிடுங்க. இப்போ இது மாதிரி உரிச்சு எடுத்த பிறகு நம்ம ரெண்டாக இது மாதிரி உடைக்கும் போது அதில் இருக்கிற நாரும் வந்து ஈஸியாக வந்துடும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா பிரண்டையும் வந்து நம்ம சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணலாம், அது கொஞ்சமாக வந்து அரிப்புத்தன்மை இருக்க செய்யும். அந்த அரிப்புத்தன்மை போக்குறதுக்காக இப்போ இந்த க்ளீன் பண்ணி வச்சிருந்த பிரண்டை கூட கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக புளி சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாங்க. புளியெலாம் கரைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஸோ கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் மட்டும் அந்த புளி தண்ணியிலேருந்து ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் அதோட அரிப்புத்தன்மை வந்து சுத்தமாக போயிடுங்க. கொஞ்சம் கூட வந்து அரிப்புத்தன்மை வந்து இருக்காது. அதுக்கப்புறம் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து துவையல் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாய் நல்லா சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சூடான பிறகு நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க பிரண்டையை சேர்த்துக்கலாம். இந்த பிரண்டை வந்து இந்த எண்ணெய் நல்லா வதங்கணுங்க. வதங்கி நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இந்த பிரண்டை வந்து நம்ம இந்த எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வறுத்து இந்த பிரண்டை வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் துவையலுக்கு தேவையான மீதி பொருளை வந்து அதே எண்ணெயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பு நல்லா ப்ரௌனாக மாற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஃப்ரை ஆன பிறகு ரெண்டு கட்டி பூண்டை வந்து நம்ம உரிச்சு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த துவையல். இது நல்லா கொஞ்சம் எண்ணெயில் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு சேர்த்துக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் இந்த துவையலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால. இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா எண்ணெய் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை. இந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வந்த பிறகு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்த வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து வந்து இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கோங்க, அதை பார்த்துட்டு கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை முடிக்கு கொஞ்சம் குறைவா வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த பிரண்டையை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பலாம் வதங்கணும் அவசியம் இல்லைங்க. நல்லா நம்ம வதக்கியாச்சு. நல்லா ஒரு ஃபைவ் செகண்ட் மட்டும் இந்த வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து வதங்கட்டும். அடுத்து இந்த துவையலுக்கு தேவையான வந்து கல் உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காய பொடி வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச பொருள் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சிக்கு வந்து மாற்றிக்கலாங்க. சூடாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து துவையல் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாலாம் இருக்க தேவையில்ல, கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி அந்த துவையல் வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த துவையலுக்கு வந்து ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தாளிக்கிற கரண்டி வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா ப்ரௌன் ஆகி வரட்டும். அடுத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு தாளித்த தாளிப்பு வந்து துவையல் மேலே கொட்டினா சூப்பரான துவையல் வந்து ரெடிங்க. இந்த ஹெல்த்தியான பிரண்டை துவையல் வந்து நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரண்டை துவையல் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த பிரண்டையில் வந்து இல்லாத ஒரு மருத்துவ குணங்கள் இல்லைங்க, அவ்வளோ நான் மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச அந்த பிரண்டை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி துவையலாக செஞ்சு பாருங்கள். இந்த பிரண்டை வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஞாபக சக்தி வந்து அதிகமாகும், நல்லா டைஜஷன் ரொம்ப நல்லது, பசியை நல்லா தூண்டும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, கைகால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மூட்டு வலியெல்லாம் காணாமல் போயிடும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பிரண்டை வந்து வாரத்தில் ரெண்டு நாளாவது எடுத்துக்கோங்க. இந்த ஹெல்த்தியான பிரண்டை துவையல் ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.